மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளராக இருக்கக்கூடிய பெருமைமிக்க தோழர் தலைவர் சண்முகம் அவர்கள் தலைமையில் ஏழை எளிய உழைக்கிற மக்கள் Chennai யில் 76 லட்சம் மக்கள் வசிக்கிறார்கள் என்கிறார்கள். 3ல் 1 பங்கு மக்களுக்கு பட்டா இல்லை. பளிங்கு கற்கள்ல பங்களா கட்டியிருக்கிறேன், பட்டா வேணும்னு கேட்கல. அடுக்குமாடி குடியிருப்பு கட்டியிருக்கிறேன், பட்டா கொடுங்கன்னு கோரிக்கையோட வரல. காலங்காலமா ஆண்டாண்டு காலமா என் தாத்தா இங்கே தான் பிறந்தாரு, எங்கள் அப்பா இங்கே தான் வாழ்ந்தாரு, நான் இங்கே தான் பிறந்தேன், வளர்ந்தேன், படித்தேன், என் பசங்க கூட இங்கே தான் பிறந்தாங்க. ஆனால் சிமெண்ட் ஷீட்டு போட்ட வீடு, குடிசை வீடு தான் இருந்தாலும் பட்டா கொடுக்க அரசாங்கம் முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆட்சேபனை புறம்போக்கில் நீங்கள் குடியிருக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. ஆட்சேபனை புறம்போக்கில் கட்டப்பட்ட கார்ப்பரேட் நிறுவனங்கள் வேளச்சேரியில், தரமணியில், சிறுசேரியில், இன்னும் சொல்லப்போனால் முகப்பேரில் ஏரி ஸ்கீம் என்கிற பெயரில் அரசாங்கம் அனுமதிச்சிருக்கிறாங்க. நொளம்பூரில் IAS IPS quarters அரசாங்கம் அனுமதித்து கட்டப்பட்டிருக்கிறது. இப்படி அரசாங்கத்தினுடைய 75% பொது கட்டிடங்களும் அரசு அலுவலகங்களும் கூட ஆட்சேபனை புறம்போக்கில் தான் வகை மாற்றம் செய்து கட்டப்பட்டிருக்கிறது. அதே போல காலங்காலமாக உழைப்பை நம்பி மட்டுமே உயிர் வாடுகிற, டெய்லியும் வேலைக்கு போனாதான் பிழைக்க முடியும் என்கிற தினந்தோறும் கூலிக்கு செல்ற ஏராளமான உழைக்கிற மக்கள் எங்களுக்கு வாழறதுக்கு ஒரு வீடு வேணும், அந்த வீட்டுக்கு பட்டா வேணும்னு கோரிக்கையோட டிசம்பர் 16 மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைமையில கூட இருக்கிறாங்க. வாழுகிற உரிமை என்பது இந்திய அரசமைப்பு சட்டத்தில் அடிப்படை உரிமையாக்கப்பட்டிருக்கிறது. அடிப்படை உரிமையில வாழும் உரிமையில வாழ்விட உரிமையும் உள்ளடங்கும் என்று உச்சநீதிமன்றம் பல்வேறு தீர்ப்புகள்ல சொல்லியிருக்கிறாங்க. அண்மையில மன்சி புரார் பெர்னாண்டஸ் எதிர் சுபா சர்மா என்கிற வழக்கில் Tamil நாட்டிலிருந்து சென்ற உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருக்கிற மகாதேவன் அவர்களும் அதேபோல் பர்திவாலா என்கிற நீதிபதியும் அண்மையில சொல்லியிருக்கிறாங்க, இந்தியாவில் வாடுகிற குடிமக்கள்ல ஒருவரினுடைய குடியிருப்பு என்பது அவனுடைய தலைக்கு மேலே இருக்கிற கூடாரம் கிடையாது. வாழும் உரிமையில் வாழ்விட உரிமையும் உள்ளடங்கும், அரசு அதை நிறைவேற்ற வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பில் அண்மையில நவம்பர் மாதம் தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. இந்த போராட்டம் வெற்றி பெறும் என்று நம்புகிறேன்.